மெய்யாள வந்த கருப்பன். ஆயன் என்னும் பேர் படைத்து ஆய்ப்பாடி நந்தன்மனை மயனெனும் சோதை மகனாய் வளர்ந்தோனே நியமுடன் எந்நாளும் நிழத்தோர் கொண்டாட ஞாயிறென்று நீர் வருவீர் நல்ல கருப்பையாவே. சிங்கை நகரங்காளி தேவி திருவாசலுக்கு துங்கனென அன்று வந்த சுவாமிதள நாயகமே எங்களோட பங்கிலிருந்து என்றும் சந்தானம் அருள திங்களன்று நீர் வருவீர் திவ்ய கருப்பையாவே. பொய்வா குறைத்து பிடித்தாடும் பேய்கள் தன்னை கை வாழ்க்கிரை கொடுக்கும் காயாம்பு மேகவர்ணா மெய்வா காய் செல்வம் விளங்கும் சந்தானம் அருள செவ்வாய்க்கு நீர் வருவீர் செல்வ கற்பையாவே. பாத கமலம்தான் பணியும் பக்தர் தமக்குரிய சுதனருள வேண்டுமையா சுவாமி தள நாயகமே. பதனமுடன் எங்களுக்கு பக்தி முக்தி தந்தருள புதனன்று நீர் வருவீர் புண்ணிய கற்பையாவே. பேய்களுடன் வில்லி பிடித்தாடும் சூனியத்தை ஆயனென போய் துரத்தி அஞ்சாமல் நீ காப்பாய் துயமறை பொருளின் சுருதி மொழி நீ அருள வியாழனென்று நீர் வருவீர் ஏழை கற்பையாவே. துள்ளிய மானிடரை தொடர்ந்தாடும் பேய்கள் தன்னை அள்ளி நெற்றி மயிர் பிடித்து அழிஞ்சி மரத்தான் இதைத்து புள்ளிபடா நீரணிந்து புத்திரபாக்கியம் அருள வெள்ளி என்று நீர் வருவீர் வீர கற்பையாவே. முனிவர் தபோதனர்கள் முன்னின்று போற்றி செய்ய கனிவாய் வரம் கொடுக்கும் காயாம்பு மேகவர்ணா பணிவாய் வணங்கிடும் முன் பக்தர்களை காத்தருள சனிவாரம் நீர் வருவீர் சுவாமி கற்பையாவே.